வந்துடலாம்.
பறந்து வந்துடலாம். வரலாமா இல்ல தீனி முடிச்சிட்டு சொல்லு. அக்ஷயா சும்மா வரலாம் நீங்களாம்.
மாமா
பிரதர் ஒரு தடவை முகம் காட்டி சொல்லிட்டு போ சொல்லுங்க.
ஆடாத, காது வலிக்குது. காது வலிக்குதா? அவ்வளவு கேவலமா பாடிட்டேன்.
முகத்தை காட்டுவீங்களா? அது பக்கத்துல எங்க யாரு நம்முடைய ஊர் என்ன கேட்டாலும் ஊர் பெயர் சொல்லுங்க சகோதரி.
என்ன சொல்ல,
நான் பிறந்த ஊரை தூத்துக்குடி.
சும்மா தான் பாடுவேன். தூத்துக்குடி
மாமா பாடாத, காது வலிக்குது.
அப்படிதான் பாடுவேன்.
பைக் வச்சிருக்கேன்.
பைக் வச்சிருக்காங்களா? ம்.
சும்மாதான் வரணுமா? வந்துதான் ஆகணும் அக்ஷயா, வந்துதான் ஆகணும். நேத்து தான் காலபைரவர் கோவில் போனீங்களா? கோழிய காட்டுங்க, வெளியில போய் காட்டுங்க. கோழி வீட்டுல தான் இருக்குது.
எனக்கு வரும்,
ஆமா, ரொம்ப கேவலமா இருக்கு மாமா.
எனக்கு வரும் வரும், வந்துரும் வந்துரும் வந்துரும். இப்ப பாடுற கிடையாது.
நமக்கு வருவது மட்டும், நமக்கு வருவதை மட்டும் பண்ணு மாமா.
சட்டுன்னு ஒரு பாட்டு வர மாட்டேங்குது, சட்டுன்னு வர மாட்டேங்குதே. நல்ல பாட்டு ஒண்ணு மைண்ட்ல ஓடிட்டு இருந்தது.
ட்ரிபிள் எஸ் ஹாய் ட்ரிபிள் எஸ், வணக்கம்.
ம்,
வந்துட்டேன்.
சொல்ல என்ன பாட்டு பாடுவ வாசல?
ஓகே அக்ஷயா, சந்தோஷம்.
கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் கடிதமே.
நல்லா இருக்கேன் ட்ரிபிள் எஸ் பிரதர், நல்லா இருக்கேன்.
அக்கா மாமா
நீங்க எப்படி இருக்கீங்க? அக்கா என்ன டிஃபன்? காலையில பொங்கல் தோசை. அக்கா மாமா பாடுன நான் ஓடுறேன், ஓடாதீங்க.
ஓடிட்டீங்களா? நான் ஓடுறேன்.
இன்னைக்கு லீவு தானம்மா? ஆபீஸ் லீவ் தானே? ஏய் என்
பொடி நடையாக அமெரிக்காவை வலம் வருவோம். தமும். இங்க ஒரு ஆளுக்கு கோவம் வருது தெரியுதா?
அது கீழே வைக்கணும் அம்மா.
ஆமா, நீங்க
கலர் கோழி இல்ல, நாட்டுக்கோழி.
அம்மா கீழே வைங்க.
நாட்டுக்கோழி எழில்.
அம்மா கீழே வைக்கிற வரைக்கும்.
நல்லா தான் இருக்கேன் சிஸ்டர். சாப்பிட்டேங்க அண்ணா.
ஒண்ணு சாப்பிடு.
சாப்பிட்டேன்னு இல்லை, சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
நான் லைவ் முடிச்சிடுறேன்.
சாப்பிட்டேன்னா
ரொம்ப கிண்டல் பண்றாங்க எல்லாரும்.
கிண்டல் பண்ணுவோம், என்ன பண்ணுவோம்?
ட்ரிபிள் எஸ் சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு சாம்பார்.
ஸ்வீட் சாம்பார்.
ஐயோ நல்லா நல்ல பாட்டு, கேவலப்படுத்தாத.
உங்க அக்காவை பார்த்து பாடினா கேவலப்படுத்துற மாதிரி
கண்மணி
யாருப்பா பாடுறது சைட்ல?
இருக்கா?
முத்துக்குமார் ஹாய்.
பாய் பாய்.
பொன்மணி
ம்
ம். நான் பாடல, அந்த குரலுக்கு சொந்தக்காரன் நான் இல்ல. மிமிக்ரி பண்றாங்க யாரோ ஒருத்தர்.
படிங்க.
ஆ? ஹாய் முத்துக்குமார்.
கல்லூரின்னு ஒரு படம் இருக்கு. தமன்னா நடிச்சது.
ஆ,
அதுல அவங்களுக்கு கயல்னு ஒருத்தர் ஃப்ரெண்டா வருவாங்க.
ம், ம்,
நீங்க அவங்கள மாதிரியே இருக்கீங்க சிஸ்டர்.
ஆ.
நான் சொல்ற படம் உங்களுக்கு தெரியுதா? தெரியும். அந்த படம் நான் நிறைய டைம் பார்த்திருக்கேன்.
நான் பார்க்கலையே. நான்
அம்மா,
கயல்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு வருவாங்க.
பார்க்கலப்பா. ம்,
அந்த பொண்ணுங்க பொண்ணுங்க தனியா இருப்பாங்க, பாய்ஸ் தனியா இருப்பாங்களா? அதுதான் அந்த செட்ல.
ம்.
அப்பா, பழைய சோறு எங்க?
அப்படியா அண்ணா, ரொம்ப நன்றி. பாக்குறேன், திரும்பவும் அந்த படத்தை போய் பாக்குறேன், அப்பதானே தெரியும்.
பழைய சோறு, பழைய சோறு, பச்சை மிளகா,
சூப்பர் சூப்பர்.
பழைய சோறு பச்சை மிளகா.
சாப்பிட்டீங்களா ட்ரிபிள் எஸ் ரவி? ஹாய். நீ சூப்பரா இருக்க. Thank you Muthukumar.
பக்கத்து வீட்டு
மாமா ஹாய் சொல்லுங்க.
இல்லைங்க
குழம்பு வாசம்.
ஹாய் அக்ஷயா பாப்பா, நல்லா பாடுற பாட்டு.
பாட்டு என்ன பாட்டு பண்ணா?
பழைய சோறு பச்சை மிளகா.
ஓ ரவி ஹாய். ரவி லீவு தான் அக்கா இன்னைக்கு.
லீவு தான் அக்கா இன்னைக்கு. ஜாலியா இருக்கீங்க அப்படின்னா.
சாப்பிட்டீங்களா?
ம்.
Hi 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 Ravi hi. Today
Today egg delivery பண்ணியாச்சா?
முடிஞ்சது முடிஞ்சது
முடிஞ்சிருச்சு. அது நேத்தே முடிச்சிட்டேன். இன்னைக்கு சண்டே வேற ஒரு வேலை இருந்ததுனால அது நேத்தே முடிச்சாச்சு.
முடிஞ்சது எழில்.
என் கூட கூட ஒரு எழில்ன்ட்டு ஒருத்தர் ஒர்க் பண்றாரு.
அவங்களா நீங்க?
அவங்க கிடையாது. அவரும் சேனல் வச்சிருக்காரு.
அப்படியா?
கம்பெனில எல்லாரும் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தாச்சு.
நீங்களே ஓபன் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஒருத்தர் கிடையாது.
ஓடுதா பாடலையோ?
போடு, எதனா ஒண்ணு போடு. போட்டு கிளிக் ஆச்சுன்னா உன்னுடைய.